ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து வீல் TATA டிப்பர். இந்த டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி பதினான்கு மாடல், பதினாலு மாடல் தான். ஏப்ரல் ரெஜிஸ்டர் பண்ண வண்டி. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி ஏழாந்தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஜூலை ஏழாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு நாலாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஏழாம் ஜூலை நாலாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு அடுத்த வருஷம் மார்ச் முப்பத்தொன்னாந்தேதி வரை கரண்டில் இருக்குது. அதாவது முப்பத்தொன்னாந்தேதி மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பெர்மிட்டு பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை காஞ்சிபுரத்தில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. ஆறு டயர் ஒரிஜினல், ஆறு டயரும் அறுபது ரெண்டு எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஆறு ஒரிஜினல் டயர் தான், ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும். இந்த பதினாலு மாடல் இந்த பத்து வீல் TATA டிப்பருக்கு பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது fifteen lakhs and fifty thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த பத்து வீல் TATA டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.